நம்ம வந்து நண்டு வலையும் சிங்கி வலையும் வந்து மாற்றி மாற்றி கடலில் விட்டுக்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் வந்து சிங்கி வலைக்கு போயிருந்தோம்னா ஒரு நாள் வந்து நண்டு வலைக்கு போவோம். அப்படி தான் வந்து போய்கிட்டு இருக்கோம் கடலுக்கு. இப்போ வந்து நம்ம சிங்கி வலையை பிடிச்சிக்கிட்டு இருக்கும்போது நம்ம வலையில் வந்து ஒரு களிநண்டு வந்துச்சு. களிநண்டு எப்போவுமே வந்து களிநண்டு வந்து எடுக்கும்போது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுப்பாங்க. ஏன்னா ரெண்டு காலில் ஒரு கால் உடஞ்சாலும் அதோட மதிப்பு வந்து பாதி இல்லை, ரொம்பவே கீழே குறைஞ்சிரும். அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக எடுப்பாங்க. எதுக்கு கையில் கத்தி வச்சுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா மாலை வெட்டுறதுக்கு தான். என்னடா வலையெல்லாம் வெட்டுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. எதுக்காண்டி வந்து நம்ம வலையை வெட்டுறோம்னா நம்ம வலையை விட வந்து மதிப்பு கூடுனது தான் அது. ஆல்ரெடி நம்ம வலையில் வந்து இது மாட்டி இருந்துச்சுன்னா அது வந்து நம்ம எல்லாமே நினைப்போம் அதோட கடிகால்னு சொல்லிட்டு அந்த பெரிய கால் இருக்குது பார்த்தீங்களா, அதை வச்சு தான் வந்து இது வந்து வலையை கடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆனால் அதை வச்சு கடிக்காது. மோஸ்ட்லி கடிக்கிறது வந்து அதோட வாய் பகுதியை வச்சு தான் கடிக்கும். வாய்க்குள்ளே பார்த்தீங்கன்னா அவ்வளோ மாலையை அப்படியே சுருட்டி வச்சிருக்கும். ஒரு களிநண்டு வந்தாலே 1000 ரூபாய்க்கு மேலே போகும். அதனால் வந்து அது வந்து ரொம்ப சேஃப்டியாக வந்து நம்ம எடுக்கிறோம். இப்போ களிநண்டோட ரேட்டு பார்த்தீங்கன்னா அரை கிலோக்கு மேலே ஒரு ரேட்டு, 800 கிராமுக்கு மேலே ஒரு ரேட்டு, அதாவது ஒரு கிலோக்கு மேலே எக்ஸல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க, அதுக்கு அது ஒரு ரேட்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றும் வந்து ஒவ்வொரு ரேட்டு இருக்கும். இப்போ களிநண்டு கெட்டுறதுமே வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக கட்டணும். திடீர்னு வந்து காலை வந்து ரொம்ப உரமாக ப்ரெஸ் பண்ணாலும் கூட கால் வந்து உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கால் உடையிறத விட அது வந்து காலை வந்து அப்படியே விட்டுருன்னு சொல்லுவாங்க. காலை வந்து தனியாக விட்டுரும் அந்த ஒரு காலை வந்து. ஏன்னா அந்த கால் வந்து அடுத்தடுத்து முளைக்கக்கூடிய கால்னால ரொம்ப வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும் அந்த கால். களிநண்டு சிங்கிரால் எல்லாமே வந்து கால்கள் வந்து உடையாம தான் கொடுக்கணும். ஒவ்வொரு கேட்டகரி இருக்குது. 2 கால் 3 கால் உடஞ்சுன்னா எடுக்க மாட்டாங்க. ரேட் ரொம்ப கம்மியாக தான் எடுப்பாங்க. அதேமாதிரி உயிரோட கொடுத்தா தான் அதோட மதிப்பு அதிகம். நெக்ஸ்ட் ஒரு கடல் சார்ந்த நல்ல வழியை சந்திப்போம் மக்களை. Thank you.